அம்மாவும் பையனும் கொடையை பிடிச்சு நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப பக்கத்துல போன லாரி பையன் மேல தண்ணியை பீச்சு அடிச்சுட்டு போயிருது. அவங்க அம்மா உடனே கர்ச்சிப் வச்சு தொடச்சு விட்டு இந்த பக்கம் கூப்பிட, இல்லம்மா நான் இந்த பக்கமே நடந்து வரேன், அப்பதான் என்னால உங்களை பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்ல அவங்க அம்மா ஆனந்த கண்ணீர் விடுறாங்க. அப்ப அவங்க நடந்து போயிட்டு இருக்கப்போ கொட்ட கொட்டும் கொட்டுற மழையில ஒரு சின்ன பொண்ணு தனியா நின்னுகிட்டு இருக்கா. அந்த பாப்பாக்கு கொடை இல்லையாமா, நான் போய் கொடுக்கேன்னு சொல்லிட்டு இந்த பையன் குடுகுடுன்னு ஓட அவன் அம்மா ஏதோ ஒரு பதட்டத்துல இவன் பேரை கத்திக்கிட்டே பின்னாடியே வராங்க. இவன் கரெக்டா போய் அந்த பொண்ணு கிட்ட கையை நீட்டவும் சடார்னு திரும்பி பார்க்கா சீனு கட் ஆகுது. திரும்ப சீனை காமிக்காங்க. நம்ம பையன் கீழே மலர்ந்து கிடக்க அவங்க அம்மா மூச்சு வச்சு அவனை பாதுகாப்பா பிடிச்சிருக்காங்க. இது பிளாஷ்பேக். இப்போ நிகழ்காலத்தை காமிக்காங்க. மாடர்ன் டே ஜப்பான்ல ஒருத்தன் தெருவுல 3 ஸ்கேட் போர்டு ஓட்டுறவங்களை பிடிச்சு வெளுத்துக்கிட்டு இருக்கான். இவன் பேரு தான் இச்சிகோ, நம்ம படத்தோட ஹீரோ. அடி வாங்குறவங்க எதுக்குள்ள என்ன அடிக்க அப்படின்னு கேட்கவுமே அங்க பாருன்னு சொல்லிட்டு கீழே கொட்டி கிடக்கிற பூவை காமிக்கான். ஆமா, அங்க செத்து போன ஒரு பயலுக்கு பூ வச்சிருந்தாங்க, அது கீழே கிடக்கு, அதுக்கு என்ன அப்படின்னு கேட்கவும் அதை கீழே தட்டி விட்டது யாருன்னு கேட்டு காதை முறுக்கவும் நாங்க தான் ஸ்கேட் போர்டுல தட்டி விட்டோம்னு உண்மையை ஒத்துக்கிறாங்க. விழுது விழுப்பு அவங்களுக்கு. ஒழுங்கு மரியாதை அவன் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லவும் இவங்க திருதர்னு முழிச்சாங்க. ஆனா அங்க இறந்து போன அந்த பயலோட ஆன்மானிக்கு அது நம்ம ஹீரோ கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுதான். அவங்க கண்ணுக்கு ஒண்ணும் தெரியலனாலும் அடிச்சு பயந்து என்ன மன்னிச்சிருங்கன்னு கீழே விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு ஓடி போயிடுறாங்க. அந்த மெண்டல் பயல மிரட்டி அனுப்பிட்டேன், நீ இந்த பூமியில சுத்தி திரிய நிப்பாட்டிட்டு சொர்க்கத்துக்கு கிளம்பி போ அப்படிங்கவும் அந்த பையன் ஆன்மாவும் சரிண்ணே அப்படிங்கி. அப்ப அடி வாங்கின ஒருத்தன் பின்னாடி பாட்டில கொண்டு நம்ம ஹீரோ அடிக்கிற அப்ப திடீர்னு பின்னாடி வந்த ஒருத்தன் அவனை தூக்கி வீசிடுறான். இவன் பேரு சேடு, நம்ம இச்சிகோவோட கிளாஸ் ஃப்ரெண்டு. மாப்பிள்ள நம்ம ஊர்ல முதுகுல குத்துறவங்கன்னா அதிகம், பார்த்து சூதானமா இரு அப்படின்னு சொல்லிட்டு காப்பாத்தி விட்டு போயிடறான். சம்பவங்களை முடிச்சிட்டு நம்ம பையன் இச்சிகோ அவன் வீட்டுக்கு நைட்டு போல வாரான். அவன் தங்கச்சி ரெண்டு பேரும் அமைதியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க பின்னாடி பாஞ்சு வந்த அவங்க ஐயா இவன் சங்க பிடிச்சு நெளிக்க ஆரம்பிச்சிருவாரு. வெளியே போயிட்டு லேட்டா வந்ததுக்கு சங்க பிடிச்சு பஞ்சாயத்து நடத்துறாரு இவ ஐயா. அப்படிப்பட்ட ஒரு அடிதடி குடும்பம் இது. தொலைஞ்சு போன ஒரு ஆன்மாவுக்கு சொர்க்கத்துக்கு போக வழி காமிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னா அது என்னோட பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு சங்க இன்னும் நெளிக்காது. நம்ம ஹீரோவுக்கு பிறந்ததுல இருந்து இந்த மாதிரி ஆன்மாக்களை பார்க்கக்கூடிய சக்தி இருக்கு. வந்ததும் வராதவன் சங்க பிடிச்சாருன்னு கோவத்துல எனக்கு சாப்பாடு வேணா ஒண்ணு வேண்டான்னு இவன் ரூமுக்கு போய் படுத்துடுவான். நம்ம பையன் ரூமுக்கு போய் ட்ரெஸ் மாத்தலாம்னு சட்டையை கலத்துறப்போ திடீர்னு அவன் ரூமுக்குள்ள ஒரு பொண்ணு ஒருத்தி நிக்கா. அது பக்கத்துல வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ஜன்னல் கிட்ட இருந்து எட்டி பார்க்க எது பக்கத்துல வந்துட்டு அப்படின்னு இவன் கேட்கவுமே மிரண்டு போய் திரும்பி பார்க்கா. உன்னால என்ன பார்க்க முடியாதான்னு வாய பொளந்துடுறான். இவ போட்டுக்கிற பழங்கால ட்ரெஸ்ஸை பார்த்த இவன் எந்த நூற்றாண்டுல செத்து போன போது நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லுவோமே சடார்னு வாழ உதவி இவன் மூஞ்சி பக்கத்துல கொண்டு வரான். பார்த்தா இவன் பின்னாடி ஒரு ஆவி வந்திருக்கு. அதோட நெத்தி பொட்டுல வாய் பின்பக்கத்தை வச்சு அடிச்சா. அந்த ஆவி அப்படியே ஸ்டன் ஆகி நிக்க நான் நரகத்துக்கு போக விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான். கவலைப்படாத, நீ ஆயி அக்காக்கு தான் போற அப்படிங்க. இது ஆயி அக்காவா அப்படியும் ஆயி அக்கா இல்ல ஆயி அக்கா, அகில இந்திய ஆன்மா கழகம். ரகசியமா இருக்கிற ஆன்மாக்களின் உலகத்துக்கு இவங்க வச்சிருக்கிற பேர் அது. உடனே ஆர்காசம் வந்தவானி கத்திக்கிட்டே ஆளு காணாம போயிடுறான். அப்ப இவ கையில இருந்து ஒரு மிஷினை கீக்கின்னு சத்தம் விட அதை பார்த்து இவ கிராண்ட் பிஷர் வந்துட்டு அப்படின்னு அங்கிருந்து தெரிச்சு ஓடுறா. திணிச்சு திணிச்சா பேரை சொல்றாங்களேன்னு நம்ம ஹீரோ மண்டை போட்டு சொல்லிட்டு இருக்கான். யார் பண்ணி என் வீட்டுக்குள்ள வந்து பெஜார் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவ தோலை தொடவுமே சடார்னு இவ மந்திரம் பண்ணி ஒரு மந்திர கைத்தால இவன் கையை கட்டி போட்டுருதா. தீ ஆவியை என் வீட்டுல இருந்து வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு இவன் கத்திக்கிட்டு இருக்க, நான் ஆவி கிடையாது ஆவிய பிடிக்கிறவ அப்படின்னு ஒரு பெரிய குண்டத்திக்கு போடுறா. அப்ப நம்ம ஹீரோவோட தங்கச்சி அப்பா காப்பாத்துங்க அப்படின்னு கத்த, என் தங்கச்சி அப்படின்னு கத்திட்டு எந்திரிச்சவன் பின்னாடி கட்டி அந்த மந்திர கைத்த ஒரே இழுப்பா அத்துட்டு ஓடுறான். ஒரு சாதாரண மனுஷன் அந்த மந்திர கைத்த பிச்சது இவளுக்கு பெரிய ஷாக்கா இருக்கு. இவன் ஓடி வந்து பார்த்தனா அவன் தங்கச்சி தனியா நின்னுகிட்டு இருக்கா. ஏன் கத்துன அப்படின்னு கேட்டா ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு அப்படிங்க. அப்ப டமான்னு சவுத்த உடைச்சுக்கிட்டு ஒரு பெரிய கை ஒண்ணு இந்த பாப்பாவை தூக்கிட்டு போயிருது. அதை பார்த்த நம்ம ஹீரோ அதை பின்னாடியே விரட்டிட்டு போவ இவன் கண்ணுக்கு அந்த ஹாலோ எப்படி தெரிஞ்சதுன்னு ஷாக்காகி போன இந்த ஆவி ஓட்டுற பொண்ணு அவன் பின்னாடியே ஓடுறான். ரோட்டுக்கு வந்து பார்த்தா ஜெஜாண்டிக்கா இருக்கிற ஒரு வித்தியாசமான அரக்கன் ஒருத்தன் இவன் தங்கச்சி கையில வச்சுக்கிட்டு உன்னோட ஆன்மா எனக்கு வேணும்னு நம்ம ஹீரோவை மிதிச்சு பறக்க விட்டுறான். அப்ப தூக்கிட்டு போன தங்கச்சியை வாயில போட்டு சாப்பிட போது அப்ப பறந்து வந்து ஆவி பிடிக்கிற பொண்ணு அதோட கையிலேயே வாழை வச்சு ஒரு கோலை போட்டுறான். பாப்பா கீழே கூட அவளை கச்சிதமா கேட்ச் பிடிச்சிடறான் ஹீரோ. இந்த மாதிரி ஒரு ஹாலோ அரக்கனை உன்னால பார்க்க முடியுதுன்னா உனக்கு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி ரொம்ப அதிகமா இருக்குன்னு அர்த்தம் அப்படிங்க. இவனுக்கு ஒண்ணும் புரியல. அப்பதான் அவ ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அதிகமா இருக்கிற ஆன்மாக்களை இந்த மாதிரி ஹாலோ அரக்கர்கள் தேடி பிடிச்சு திம்பாங்க அப்படின்னு சொல்ல ஹீரோக்கு லைட்டா கலங்குது. உன் ஆன்மா எனக்கு வேணும் வேணும்னு சொல்லிட்டு அது பக்கத்துல வர இவன் ஓடி போய் ஒரு காருக்கு பின்னாடி தன்னோட தங்கச்சியை பாதுகாப்பா வச்சிடறான். அப்ப அந்த ஹாலோ அரக்கன் இவனை பிடிக்க ஓடி வர சடான்னு இந்த ஆவி பிடிக்கிறத பாஞ்சு போய் அந்த அரக்கன் வாய்க்குள்ள கத்திய வச்சு அண்டை கொடுத்துறான். அவனை உயிரோட விடுறியா இல்லையான்னு சொல்லிட்டு அவளோட நாக்குல ஒரு கோடு போடவுமே அவளை துப்புன அந்த அரக்கன் பறந்து பறந்து ஸ்டண்ட் காமிச்சிட்டு இருந்தவளை சக்குன்னு பிடிச்சு அது வாயை திறந்து ஒரு பவரை விட்டு அவளை அடிக்க பாக்கு. ஆனா இவ கோக்கு மாதிரி கையில இந்த பவரை விட்டு அதை பறக்க விட்டுறதா. ஆனாலும் அதுக்கு ஒரு சின்ன ஸ்கிராட்ச் கூட ஆகல. ஆனா அந்த சம்பவத்துல வாய் வீசுற இவளோட வலது கையில அடிபட்டுருது. ஆனா இவ சண்டை போடலனா இவங்க ரெண்டு பேரும் ஆன்மாவே அதை உறிஞ்சு குடிச்சிடும். இதுல இருந்து எப்படி தப்பிக்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்க அதுக்கு ஒரே வழிதான், இவன் ஆவி பிடிக்கிற சோல் ரீப்பரா மாறினா மட்டும்தான் அதுல இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்ல அந்த மாதிரி மாறுறதுக்கு இவ கையில வச்சிருக்கிற வாளை வச்சு அவன் நெஞ்சிலே குத்தணும். அப்பதான் இவ உடம்புல உள்ள பவர் கொஞ்சம் அவன் உடம்புக்கும் போய் அவனும் ஒரு ரீப்பரா மாறுவான். ஆனா நம்ம பயலுக்கு செத்துக்கிட்டு போயிருவோமோன்னு பயம். என்ன பண்றதுன்னு தெரியாம பரவாயில்ல முழிச்சுக்கிட்டு இருக்க அப்ப காருக்கு பின்னாடி இந்த தங்கச்சி அண்ணே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோமே, தங்கச்சி உயிரை காப்பாத்தாவாது நம்ம சோல் ரீப்பரா மாறி ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த வாளை பிடிச்சு அவன் நெஞ்சிலே இறக்கிக்கிறான். இவங்களை குத்துறதுக்கு அந்த அரக்கன் ஓடி வந்துட்டு இருக்க இவன் நெஞ்சுக்குள்ள வாள் இறங்கும் சட்டுன்னு பிரகாசமா வெளிச்சம் வருது. பார்த்தா நம்ம ஹீரோ அதை ஜம்ப் பண்ணி போய் அந்த சைடா நிக்கான். அரக்கனோட ஒரு கையை துண்டா கீழே விழுது. பார்த்தா நம்ம பையன் காசி மேட்ல மீன் வெட்டுற செல்வன் மாதிரி ஒரு பெரிய கத்தி வச்சுக்கிட்டு நிக்கான். ஆளு ட்ரெஸ் கீசி எல்லாம் மாறிட்டு இவன் ஒரு சோல் ரீப்பரா ஆயிட்டான். பிறவென்ன மீனை வெட்டுற மாதிரி ஏக் மார் தோ கூட ஆக்கிடுறான் அந்த அரக்கனை. அப்ப திடீர்னு நம்ம ஹீரோ கண்ணை முழிக்கான். பார்த்தா இவன் தூங்கிட்டு இருந்தான் போல இருக்க, என்ன கனவு இது, உண்மையில நடந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பல்லு வைக்கலான்னு பாத்ரூம் பக்கம் கிளம்பி வரான். அப்பதான் கவனிக்கான் உண்மையாவே அவன் வீட்டோட ஒரு பக்கம் உடஞ்சு கிடக்கு. அவங்க அப்பாட்ட கேட்டா நைட் ஏதோ லாரி வந்து மோதிட்டு அப்படிங்கிறாரு. அவன் தங்கச்சியை பக்கமே பாப்பா உனக்கு எப்படி இருக்கு, நல்லா தானே இருக்கு அப்படின்னு கேட்க என்னென்ன வளர்ற, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒண்ணும் ஆகலன்னு சொல்லிட்டு அப்பாட்டுக்கு போறான். அன்னைக்கு நம்ம பையன் படிக்கிற காலேஜ் கிளாஸ் காமிக்காங்க. இவனுக்கு ரூட் விடுற ஒரு பொண்ணு இவன் என்ன ஆளை காணுமேன்னு அவன் சீட்டையே பாத்துக்கிட்டு இருக்கான். அப்ப அங்க வர்ற ஒருத்தன் இச்சிகோ வீட்டுல நேத்து லாரி மோதிட்டான், அவன் ஸ்பாட் அவுட் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கதை விட்டுட்டு இருக்க. ஏழு என்னல கதை விடுறேன்னு பின்னாடி இச்சிகோ வந்து கேட்கான். அவனை பார்த்தோன்னே இந்த பொண்ணுக்கு ஒரே சந்தோஷம். இச்சிகோவெல்லாம் யாராலையும் கொல்ல முடியாது அப்படின்னு கடைசி பெஞ்சில் உட்கார்ந்து இருக்கிற அவன் ஃப்ரெண்டு சேடு சொல்றான். அப்ப கிளாஸுக்குள்ள புதுசா ஒரு பொண்ணு ஜாயின் பண்றா. யாருன்னு பார்த்தா அந்த ஆவி பிடிக்கிற பொண்ணு. அவளை பார்த்த உடனே நம்ம இச்சிகோ ஷாக்காவ உள்ள வந்தாவ சடார்னு இச்சிகோ சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போய் ஒரு புக்கை திறந்து காமிக்கான். ஏதாவது சீன் போட்ட இங்கேயே உன்னை கொன்றுவேன்னு அதுல எழுதி இருக்கு. இந்த பொண்ணு இச்சிகோவை காலேஜோட மொட்டை மாடி கூட்டு போய் நான் உன் உயிரை காப்பாத்துறதுக்கு உன்னை ரீப்பர் ஆக்கணும்னு தெரியாதனமா அதிக பவரை கொடுத்துட்டேன். இப்ப என் சக்தி எல்லாம் ஓன்ட்டு இருக்கிறனால என்னால திரும்ப ஆன்மாக்கள் உலகத்துக்கு போக முடியல, அதனால அந்த சக்தியெல்லாம் திரும்ப தா அப்படின்னு கேட்க. எந்த சக்தியும் கிடையாது, ஒரு மண்ணங்கட்டியும் கிடையாது, கிளம்பு அப்படின்னு இவன் சொல்லவுமே ஒரு சிவப்பு கிளவுஸ் எடுத்து மாட்டினவ ஓடி வந்து இவன் நெஞ்சில ஒரு தட்டு தட்டவும் இவனோட ரீப்பர் ஆன்மா இவன் உடம்பு விட்டு வெளியே வந்து விழுந்துருது. இவன் உடம்பு ஜடமா கீழே விழுது. ஏ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவன் மூச்சுக்கிட்டு இருக்க அவன் முதுகுல இருந்த வாழை உருவி இவளாவே வாழை பிடிச்சு நெஞ்சில ஒரு ஏந்து ஏந்துரா. ஆனா இளவு இவ கொடுத்த சக்தி இப்ப இவளுக்கு திரும்ப வரமாட்டேங்குது. ஐயோ இந்த உலகத்திலே மாட்டிக்கிடுவோம் போல இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவ அரள்றா. நம்ம ஹீரோ உடம்புல இப்ப எனர்ஜி கம்மியா இருக்கனால அந்த பவரை திரும்ப கொடுக்க முடியல. என்ன பண்றதுன்னு யோசிச்சாவ இவளுக்கு அவனை அசிஸ்டன்ட் ரீப்பரா சேர்த்துக்கலாம்னு முடிவு பண்றா. உடனே மொட்டை மாடியில இவனுக்கு ஆவிகளை பத்தின பாடம் எடுக்கா. தீராத ஆசையோட இறந்து போன முழுமையான ஆவிகள் தான் இவன் கண்ணுக்கு தெரிகிறது. ஆனா ஹாலோன்னு சொல்லப்படுற ஓட்டை அரக்கர்கள் சுத்துறாங்க. ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அதிகம் இருக்கிற மத்த ஆவிகளை பிடிச்சு திங்கிறதா அந்த அரக்கர்களோட வேலையே. நல்ல ஆவிகளை நெத்தி போட்டுல வாழ வச்சு அடிச்சு ஆன்மாவின் உலகத்துக்கு அனுப்புறதும் இந்த மாதிரி ஹாலோ அரக்கர்களை வெட்டி அவங்கிட்ட இருந்து இன்னசென்ட் மக்களை காப்பாத்துறதுதான் நம்ம வேலைங்க. இந்த வேலையில நான் பார்க்க மாட்டேன், என் குடும்பத்தை காப்பாத்தணுமே என்னமோ ரீப்பரா மாறினேன், உன் சக்தியை எப்படி திரும்ப கொடுக்கணும்னு சொல்லி நான் கொடுத்துறேன், நீ ஓடி போயிடு அப்படிங்க. ஆனா இவன் எனர்ஜி லோவா இருக்கிறதுனால கொடுக்க முடியாது. அதுக்கு இவன் ஏகப்பட்ட ஹாலோ அரக்கர்களை கொன்னா மட்டும்தான் இவனோட எனர்ஜி மறுபடியும் கூடும். அதுக்காக வேண்டி இவனை ஹாலோ அரக்கர்களை தேடி பிடிச்சு கொல்ல சொல்றான். கவலைப்படாத, உனக்கு நான் ட்ரைனிங் கொடுக்கேன் அப்படிங்க. பொழப்பட்டவள் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு வீட்டுக்கு போயிடுறான். நைட்டு அவன் ரூமுக்குள்ள போய் ட்ரெஸ் மாத்தலான்னு பீரோ கதவை திறந்தா கிள்ளி போல திரிசா மாதிரி இவ உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்கா. அதை பார்த்த ஷாக்ல இவன் அழகையில சத்தம் கேட்டு ஒரு ஐயா ஓடி வந்துடுறாரு. இல்ல என்ன வித்தியாசமா கத்துற அப்படின்னு சொல்லிட்டு இவன் மேல சந்தேகப்பட்டு பீரோ கதவை திறந்து பாக்காரு. ஆனா உள்ள யாரும் இல்ல. ஏதாவது பொண்ணை என்ன கூட்டுங்க தொலைச்சு விடுவேன்னு சொல்லிட்டு அவ ஐயா மிரட்டிட்டு போயிடுறாரு. இவன் திரும்ப கதவை திறந்து பார்த்தா உட்காந்துருக்கா. எப்ப பேய வெட்டி ஒழுங்க என் வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொன்னா என் பேரு ருக்கியா குச்சிக்கி அப்படிங்க. நீ குச்சிக்கியோ புச்சிக்கியோ என் வீட்டை விட்டு போன்னு சொன்னா உன்னாலதான் நான் பவரை கொடுத்துட்டு இப்ப என் உலகத்துக்கு போக முடியாம தவிக்கேன், வேற எங்கேயும் போறதுக்கு இடம் கிடையாது, என் சக்தி கிடைக்கிறாரு உன் வீட்டுல நான் தங்க போறேன்னு சொல்லிட்டு பீரோக்குள்ளேயே ஆல்ட்ட போட்டுருதா. அடுத்த நாள் காலையில 6:30க்கே தூங்கிட்டு இருந்தவன அடிச்சு எழுப்பி வா உனக்கு ட்ரைனிங்கான நேரம் வந்துட்டுன்னு பேஸ்பால் விளையாடுறதுக்கு பிராக்டிஸ் பண்ற பந்து வீசுற மிஷினை கொண்டு இவன் மேல அடிக்கா. இவன் கையில ஒரு கட்டையை கொடுத்து தடுக்க சொல்றா. ஆனா நம்ம பயலுக்கு காலு தரிக்கிறதா ஆடுது. இங்க இவன் கிளாஸ்லயோ புதுசா வந்த பொண்ணு இவனும் லவ் பண்றாங்கன்னு ஒரு வதந்தி பரவுது. அதை கேட்டு நம்மளுக்கு சொல்லு விடுறவ கடுப்பாவதான். அதுக்கேத்த மாதிரியே நம்ம குச்சிக்கும் உள்ள வந்தாலே இவனை பிடிச்சு இழுத்துக்கிட்டு வெளியே தூக்கிட்டு போயிடுறா. ஆனா வெளியே கூட்டு போய் இவனுக்கு ஃபுல் ட்ரைனிங் தான். பால் மிஷின் விட்டு அடிக்கிறது, மரக்கட்டை வாழ வச்சு சண்டை போடுறதுன்னு அவனுக்கு வெறித்தனமா ட்ரைனிங் கொடுக்கா. ஆனா நம்ம பையன் ஃபுல் அண்ட் ஃபுல் அடிதான் வாங்கிட்டு இருக்கான். அப்ப அவன் குச்சிக்கிட்ட நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாமா அப்படின்னு கேட்க அவன் உண்மையாவே அவனை போட்டு அடிச்சிடுறா. ஒரு சோல் ரீப்பரும் மனுஷனும் என்னைக்குமே நண்பர்கள் ஆக முடியாது, இதுதான் சோல் ரீப்பரோட விதிமுறைகள் அப்படிங்க. சரி அளவு அப்படின்னா உன் உலகத்தை நீயே எப்படியாவது போய்க்கோ அப்படின்னு இவன் பாட்டுக்கு எஞ்சி வீட்டுக்கு போயிடறான். என்ன பண்றேன்னு யோசிச்சுவ அந்த ஊர்ல இருக்கிற உரகாரா அப்படிங்கிற ஒரு கடைக்கு போறா. அந்த கடைக்குள்ள பழங்கால பொருட்கள்லாம் விற்பனைக்கு வச்சிருக்காங்க. அங்க வந்த கடைக்காரரு வா குச்சிக்கு எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவளோட அரக்கர்களை கண்டுபிடிக்கிற அந்த டிவைஸ்க்கு புது பேட்டரி ஒண்ணு கொடுக்காரு. அதை இவ போட்டு ஆன் பண்றப்போ அந்த கடைக்காரரு மனுஷங்களுக்கு ரீப்பர்களோட சக்தியை கொடுக்கறது விதிமுறைகளுக்கு எதிரானது, உனக்கு வேற வழி இல்லைனாலும் அந்த தப்பை நீ பண்ணிட்ட, இது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க உன்னை தேடி வந்தாலும் வருவாங்க அப்படின்னு சொல்ல ஒரு வித்தியாசமான வேற்றுலகம் ஒண்ணு காமிக்காங்க. அதுல சிவப்பு கலர்ல மண்டையில துணியை கட்டிருக்கிற ஒருத்தன் நம்ம குச்சிக்கியோட எனர்ஜியை ட்ரேஸ் பண்ண முடியல, இந்த மாதிரி ஒரு சாதாரண ஹாலோ அரக்கன் குச்சிக்கை கொண்டிருப்பான்னு என்னால நம்ப முடியல அப்படின்னு சொல்லவும் எய்தாப்புல இருந்த ஒருத்தனோ ஒருவேளை நம்ம கேள்விப்பட்ட மாதிரியே அவ சக்தி ஏதாவது மனுஷனுக்கு கொடுத்திருந்தா அவளை அங்கேயே சிறைபிடிச்சு என்கிட்ட தூக்கிட்டு வா, இது என்னோட உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு இவனை அனுப்பி விடுறான். அன்னைக்கு நைட்டு நம்ம இச்சிகோ அவன் காலேஜ் போயிட்டு திரும்ப வீட்டுக்கு நடந்து வந்துகிட்டு இருக்கப்போ ஆள் இல்லாத ரோட்ல இந்த சிவப்பு ரிப்பன் மண்டையன் வழிய மறிச்சிட்டு நிக்கான். இவனை பார்த்த உடனே நம்ம இச்சிகோ நிக்க, ஆக உன் கண்ணுக்கு நான் தெரியறேனா, உன்கிட்ட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அதிகமா இருக்கும் போதே நான் யோசிச்சேன் அப்படின்னு சொல்லவும், யாரு நீ, ஆளு மண்டை ஒரு சைஸா இருக்கு அப்படின்னு சொல்ல, சும்மா தெரியாத மாதிரி நடிக்காத, குச்சிக்கு எங்க அப்படின்னு கேட்கான். அவ பேரை சொல்லவும் நம்ம ஹீரோக்கு வேர்க்க ஆரம்பிச்சிருது. எனக்கு குச்சிக்கு யாரையும் தெரியாது, ஒழுங்கு மரியாதை ஓடி அப்படிங்க. உடனே அந்த சிவப்பு மண்டையன் வாழ உருவும் நம்ம ஹீரோ அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கான். காரக்குழம்பு மண்டையன் இவனை துரத்தி வர பார்க்கான். அப்ப திடீர்னு ப்ளூ கலர்ல ஒரு அம்பு ஒண்ணு பறந்து வருது. ஜஸ்ட் மிஸ்ல அந்த மண்டையன் எஸ்கேப் ஆயிடுறான். செவுத்துல குத்தி நிக்கிற அம்பை பார்த்த உடனே ஆத்தாடி இது அது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் அரண்டுட்டு அது உண்மைதானான்னு செக் பண்றதுக்காக மறுபடியும் லைட்டை எட்டி பார்க்கான். அதே மாதிரி ப்ளூ கலர் அம்பு வருது. இது குயின்சி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே இடத்தை காலி பண்ணிட்டு ஓடிடுறான் அந்த சிவப்பு ரிப்பன் மண்டையன். அவன் போனப்பறம் நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்து பார்க்கான். அங்க யாரையுமே காணோம். நைட்டு வீட்டுக்கு வந்த அவன் பீரோல உட்கார்ந்து குச்சிக்கிட்ட, நீ எதுக்காக இந்த பூமிக்குள்ள வந்த, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்டா, நான் ஆவியை பிடிக்க வந்தேங்க. இல்ல, இன்னைக்கு நைட்டு மண்டையில சிவப்பு ரிப்பன் கட்டிட்டு ஒருத்தன் எனக்கு கொல்ல வந்தான். கிராண்ட் பிஷர்னு சொல்லப்படுற ஒரு பெரிய ஹாலோ அரக்கனை தேடிதான் நீ வந்த அவன் என்கிட்ட சொன்னான். இப்போ அந்த சிவப்பு மண்டைன்னு உன்னை தேடிக்கிட்டு இருக்கான். உன்னை வீட்டுல தங்க விட்டு ஆனா ஒருத்தன் நான் சாப்பிடுறதா, ஒழுங்கு நடக்கிற உண்மையை சொல்லு அப்படிங்க. ஆனா அவளோ கதை ஓடிட்டு பேசாம நாளைக்கு போய் ட்ரைனிங் பண்ற வேலையை பாருன்னு சொல்லிட்டு அவனை அனுப்பி விட்டுதான். இங்க அந்த ஆன்மாக்களின் உலகத்துல இந்த சிவப்பு மண்டையன் அவனோட பாஸ் போயிட்டு குச்சிக்கு அங்கதான் எங்கேயோ இருக்கா, ஒரு ஹாலோ அரக்கனை இறக்கி விட்டனா அவங்க ரெண்டு பேரும் அதை கொல்றதுக்காக தானா கிளம்பிடுவாங்க, அப்ப அவங்களை கவனிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அந்த பாஸும் சரி அப்ப நான் களத்துல இறங்க வேண்டியதான் அப்படின்னு வாழை எடுத்துக்கிட்டு கிளம்புறான். அடுத்த நாள் காலேஜ் காமிக்காங்க. நம்ம ஹீரோக்கு ரூட் விடுறவளோ ஹீரோவும் குச்சிக்கும் ஒன்னாவே சுத்துறத பார்த்து கடுப்பாகிக்கிட்டே இருக்கா. ஸ்கூலுக்கு புதுசா சேர்ந்த அந்த பொண்ணு யாரு எங்க தங்கி இருக்கான்னு எதுவுமே உங்களுக்கு தெரியல. மத்தியானம் லஞ்ச் பீரியட் அப்போ நம்ம ஹீரோ அவன் இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க அங்க கண்ணாடி போட்ட ஒரு கிளாஸ்மேட் வந்து நீ ஒரு சோல் ரீப்பர் தானே அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோக்கு உள்ள போன சாப்பாடுலாம் வெளியே வந்துருது. ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி முன்னாடியே என்னால உணர முடிஞ்சது, ஆனா அந்த புது பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் அது ரொம்ப அதிகமாயிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா பாவி எல்லா உண்மையும் உலகி கொட்டிதான் போல இருக்குன்னு சொல்லிட்டு இவன் வாயை பொத்தி கடகடன்னு மொட்டை மாடிக்கு தூக்கிட்டு போயிட்டான். நீ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி புதுசா அந்த ஸ்கூலுக்கு வந்த, ஆனா நம்ம அதிகமா பேசிக்கிட்டதே கிடையாது, யார் நீ அப்படின்னு கேக்குறப்பதான் இவன் குயின்சி அப்படிங்கிற ஒரு ட்ரைபை சேர்ந்தவனும் இவனோட இனத்தை சேர்ந்த எல்லாத்தையுமே இந்த சோல் ரீப்பர்கள் தான் கொன்னுட்டாங்கன்னு சொல்றான். என்னல உளர்ற அப்படின்னு சொல்லவுமே அவன் கையில கட்டியிருந்த ஒரு வலையை தடுத்து அதை அப்படியே இழுக்கா ப்ளூ கலர்ல ஒரு கயிறு மாதிரி மாறுது. அதை அவன் இழுக்க இழுக்க அது ஒரு மாய வில் அம்பு மாதிரி மாறி அந்த அம்பை உடவும் மேகத்தை பொளந்துகிட்டு அது பறக்குது. நேற்று நைட்டு அவனோட உயிரை காப்பாத்தினது இவன் தாங்கிறது ஹீரோவுக்கு இப்பதான் புரியுது. இவன் உயிர் வாழ்றது இவன் இனத்தை கொன்ன அந்த சோல் ரீப்பர்ஸை கொல்றதுக்கும் தான் அப்படிங்க. இப்பவா நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அம்புழுக்க இது சண்டையா சண்டையாங்கவே போடுற என் கண்ணாடி அப்படின்னு இவன் சத்தம் போடவுமே சட்டுன்னு ஒரு அம்பை விட்டுதான் நம்ம ஹீரோ நூலுல எஸ்கேப் ஆயிடுறான். இவன் ரீப்பரா மாற மாட்டான்னு தெரிஞ்சு இவனை ரீப்பரா மாத்த ஒரே வழிதான் இருக்குன்னு பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு ஒரு மாத்திரை மாதிரி எடுத்து அதை உடைக்கான். உடனே நம்ம குச்சிக்கோட அந்த அரக்கர்களை கண்டுபிடிக்கிற மீட்டர்ல கீன் கீன் அலாரம் அடிக்க ஆரம்பிச்சு. அதை பார்த்து அவ மொட்டை மாடிக்கு ஓடி வரா. அவன் வரவும் இந்த கண்ணாடி போய் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறான். நேரா இச்சிகோட்டை ஓடி வந்தவ இல்ல அரக்கைங்க வந்துட்டாங்க உடனே வான்னு சொல்லிட்டு சிவப்பு கிளவுஸ போட்டு இவன் நெஞ்சில தட்டவும் அவனுக்குள்ள இந்த ரீப்பர் வெளியே வந்துடுறான். உடனே போய் நம்ம அந்த அரக்கனை கொல்லணும் அப்படிங்க என்னோட வேலை அது கிடையாது, நீ என்ன போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு சின்ன பையன் கத்துறது இவனுக்கு கேக்குது. இந்த பையல அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான். அந்த ஆள அரக்கனை தேடி இருக்கிற இடத்துக்கு போனா இவன் மொத சீன்ல ஒரு ஆன்மாவை காப்பாத்தினானே அந்த குட்டி பையன் சொர்க்கத்துக்கு போகாம இன்னைக்கு சுத்திக்கிட்டு இருக்கான். அந்த ஆன்மாவை திங்கிறதுக்காக பின்னாடி ஒரு ஹாலோ அரக்கன் துரத்தி வந்துகிட்டு இருக்கான். பெரிய எட்டுக்கால் பூச்சி மாதிரி இருக்கிற இந்த அரக்கனை பார்த்த உடனே அந்த பையனை காப்பாத்துறதுக்காக தலைவன் வாழை கொண்டுட்டு ஓடி போய் சண்டை போட ஆரம்பிக்கான். ஆனா இவனால அவ்வளவு ஈஸியா அதை கொல்ல முடியல. அதை பயங்கரமா ஆட்டம் கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு கட்டத்துல நம்ம இச்சிகோவே அதை அடிச்சு தள்ளிடுது. கீழே விழுந்து அவனோட ஆன்மாவை சாப்பிடுறதுக்கு அந்த அரக்கன் பக்கத்துல வர சட்டுன்னு வானத்துல இருந்து ஒருத்தன் தாவி வந்து அதை ரெண்டு துண்டா வெட்டிட்டு நிக்கான். யாருன்னு பார்த்தா நம்ம சிவப்பு மண்டையன். அவனை பார்த்த உடனே நம்ம குச்சிக்கு இல்ல ரெஞ்சி இங்கேயம்மா வந்த அப்படின்னு கேட்கவும் அவன் நேரா நம்ம ஹீரோ பக்கத்துல போறான். நம்ம ஹீரோ சட்டுன்னு வாள் எடுக்கலாம்னு பார்க்க அதுக்கு முன்னாடி அவன் வாள் இவன் சங்கில இருக்கு. நீ ரொம்ப ஸ்லோவா இருக்க தம்பி அப்படின்னு சிவப்பு மண்டையன் சொல்லவும் ஹீரோவுக்கு பொறுக்க முடியல. ரோசப்பட்டு கத்திய தூக்குறான். ஆனா ரெண்டு அடியில பறந்து போய் மரத்துல முட்டுறான். ரீப்பர்கள்ட்ட மோதாத தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை அடிச்சு விழுக்கிறவன் அவன ஒரு கட்டத்துல கத்தியால குத்த போவ நம்ம குச்சிக்கு ஓடையில வந்து காப்பாத்துறான். அதை பார்த்தவன் நீ யாருங்கிறத உனக்கு மறந்துட்டா, நம்ம ரெண்டு பேரும் அந்த கிராமத்துல அனாதை இருந்தப்போ குச்சிக்கு கிளான் தான் நம்மளை எடுத்து வளர்த்தாங்க. ஒரு பெரிய சோல் ரீப்பரா உன்னை உருவாக்க ட்ரை பண்ணாங்க. ஆனா கேவலம் நீ ஒரு மனுஷனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்கே அப்படின்னு அவன் சொல்ல அங்க அந்த சிவப்பு மண்டையனோட பாஸ் வந்து நிக்கான். அவனை பார்த்த உடனே அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குச்சிக்கு ஓடி போய் விழுறான். அண்ணே நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, அந்த ஹாலோ வரைக்கும் என்ன சாப்பிட வராங்கிறனால தான் என்ன காப்பாத்துறதுக்காக அவனுக்கு கொஞ்சம் பவரை கொடுத்தேன். ஆனா தெரியாதனமா நிறைய பவரை கொடுத்துட்டேன் அப்படி இப்படின்னு சொல்ல இந்த மாதிரி காரணமெல்லாம் இங்க சொல்லிக்கிட்டு இருக்காத, நீ ரீப்பர்களோட விதிமுறையை மீறிட்ட, திரும்ப ஆன்மாக்கள் உலகத்துக்கு கொண்டு போனா உன்னை அங்கேயே கொன்னு விடுவாங்க, ஒழுங்கா இவன் இருக்கிற உன்னோட சக்தியை எடுத்துட்டு எங்க கூட வா அப்படிங்க. ஆனா இவன் இருக்கிற நிலைமையில அவன்கிட்ட இருந்து சக்தியை எடுத்தா நம்ம இச்சிகோ செத்தே போயிருவான். அவன் செத்தா சாவட்டும், சக்தி எடுத்துட்டு வான்னு அவங்க சொல்றாங்க. ஆனா இவளுக்கோ நான் தான் அவனுக்கு சக்தியை கொடுத்தேன், இப்ப நானே அவன் உயிர் எடுக்கிறது எனக்கு நல்லதா படலங்க. ஒண்ணு உன் சக்தி அவன்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு எங்க கூட வா, இல்லனா அவனோட சேர்ந்து நீயும் சாவ வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்ல இவளால அவங்க அண்ணன் தான் இப்படி சொல்றானா நம்ப முடியல. பௌர்ணமி நாள் வர்ற வரைக்கும் உனக்கு டைம் கொடுக்கேன், அதுக்குள்ளேயும் ஒழுங்கு மரியாதை நாங்க சொன்ன மாதிரி பவர் எடுத்துட்டு வந்துரு, இல்லனா உன் விதியை நீயே எழுதிக்கிட்டு நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இது எல்லாத்தையும் அந்த குயின்சி பையலும் ஒளிஞ்சிருந்து பாத்துக்கிட்டு இருக்கான். பிறகு நம்ம குச்சிக்கு இச்சிகோவை கைத்தாங்கள அந்த ஸ்கூல் மாடிக்கு கூட்டு வந்து இவ்வளவு காயத்தோட உடம்புக்குள்ள போனா அவன் சாவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு முதல்ல ஒரு மாய திரவத்தை அவன் உடம்புல ஊத்தி காயத்துக்கு மருந்து போட்டு விடுறான். அவ இவ்வளவு அன்போட இவனை பாத்துக்கிறப்போ இவனுக்கு அவன் அம்மாவோட பழைய ஞாபகங்கள்லாம் வருது. அன்னைக்கு அந்த மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது நடந்த சம்பவம். இவன் அந்த பொண்ணுகிட்ட கொடை கொடுக்க போக அந்த பொண்ணு திரும்பி தான் பார்த்தா அடுத்த செகண்ட் இவனுக்கு ஞாபகம் இருக்கிறது எல்லாமே அவங்க அம்மா ரத்த வெள்ளத்துல இவன் பக்கத்துல சரிஞ்சு கிடந்ததுதான். நம்ம ஹீரோ கண்ணு முழிச்சு பாக்கான். அவன் ரூம்ல பெட்ல உடம்புல கட்டெல்லாம் போட்டுக்கிட்டு படுத்து கிடக்கான். பக்கத்துல ஒரு ஐயா உட்காந்துருக்காரு. உன் ஃப்ரெண்டுல ஒரு பொண்ணு தான் உன்னை கொண்டு வந்து விட்டு போனா, நல்ல பொண்ணா இருக்கா, எப்பாவது அவளை வீட்டுக்கு கூட்டு வா அப்படின்னு அவர் சொல்றாரு. நம்ம ஹீரோவோ அவங்க அம்மாவை பார்த்து கனவு கண்டதையும் அவனால்தான் அவங்க அம்மா செத்தாங்கன்னு குற்ற உணர்ச்சியா இருக்கிறதையும் சொல்றான். என்னால யாரையுமே காப்பாத்த முடியலப்பா அப்படின்னு சொல்ல அப்படிலாம் நினைக்காத மகனு சொல்லிட்டு அவங்க ஐயா ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க இச்சிகோ கிளாஸ்ல வழக்கம் போல பொருளை கிளப்புறவன் நம்ம இச்சிகோட ஆள்கிட்ட போயிட்டு இச்சிகோக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துட்டு பாவம் அவன் ஸ்பாட்டிலே பீஸ் ஆயிட்டான் அப்படின்னு சொல்ல, இல்ல நான் உயிரோட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இச்சிகோ பின்னாடி வந்து நிக்கான். ஆனா அன்னைக்கு கிளாஸ்ல குச்சிக்கோ இவன்ட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம கண்ணுல கண்ணீரோட அங்க உட்கார்ந்திருக்கான். அன்னைக்கு நைட்டும் கூட குச்சிக்கு இவனோட வீட்டுக்கு வரல.
எங்கேயோ ஊர்ல தனியா உட்கார்ந்து இருக்கா. பௌர்ணமி வரைக்கும் தான் உனக்கு டைம்னு இவங்க அண்ணன் சொன்னதா இவன் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அன்னைக்குதான் பௌர்ணமி இரவு. உடனே அவளை தேடி வெளியே ஓடி வரா. அங்கேயும் தேடி பார்க்க எங்கேயுமே அவளை ஆளை காணோம். நேரா அந்த குயின்சி பையிட்ட போயிட்டு, இல்ல ஆவிகள் உலகம்னா அது என்ன இடம்ல, அது எங்க இருக்கு, அங்க எப்படி போகணும்னு எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு கேட்க, அதை எப்படி நான் உனக்கு சொல்லணும்னு அவன் தெனாவட்டு காட்டுறான். மாப்பிள விளையாடாம சொல்ல அப்படிங்க வந்தான். ஆனா அது இந்த குயின்சி பயலுக்கு தெரியல. ஆனா தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட நான் உன்னை அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊர்ல இருக்கிற அந்த பழமையான பொருட்களை விற்கிற கடைக்கு அனுப்பி விடுறான். அந்த கடைக்காரர் வேற யாரும் கிடையாது, முன்னாடி ஆன்மாக்கள் உலகத்துல ஒரு சோல் ரீப்பர் இருந்தவர். ஆனா இப்ப அந்த பொழப்பெல்லாம் வேண்டான்னு விட்டு மனுஷ உலகத்துல மனுஷ மணிக்கே வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு அந்த ஆன்மாக்கள் உலகத்துக்கு எப்படி போகணும்னு இவன் கேட்கிறப்பதான், எனக்கு தெரிஞ்சு குச்சிக்கு அங்க போயிருக்க மாட்டா, உனக்கு சக்தியை கொடுத்த பாவத்துக்கு அவ அங்க போனா அங்கேயே அவளை போட்டு தள்ளிடுவாங்க, எனக்கு தெரிஞ்சு உன்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக தான் அவங்க அண்ணன்ட்ட மன்னிப்பு கேட்க போயிருப்பா அப்படின்னு சொல்ல, அவர் சொல்ற மாதிரியே நம்ம குச்சிக்கு அவங்க அண்ணன் ஒரு இடத்துல மீட் பண்ணி நம்ம கடந்த 54 வருஷமா தேடிட்டு இருக்கிற அந்த கிராண்ட் பிஷரு இவனோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அதிகமா இருக்குன்னு இவனை சாப்பிடுறதுக்காக வரும். அப்ப அதை கொன்னு என்னோட தப்புக்கு நானே பரிகாரம் பண்ணிக்கிறேன், ஆனா அவனை மட்டும் உயிரோட வாழ விடுங்க அப்படின்னு கேக்குறான். அந்த சிவப்பு மண்டைய அந்த மனுஷ பேருக்காக நீ ஏன் இவ்வளவு கெஞ்சுற, நம்ம முன்னாடி அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது, ஒழுங்கா அவனை கொன்னு உன் சக்தியை வாங்கிட்டு திரும்ப நம்ம இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்க அப்பா அங்கே இச்சிவ வந்துடுறான். இளைய சக்தி மலை அப்படி மண்டையா, நான் இல்லாத நேரத்துல என்னை பத்தி என்ன சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கத்த, கரெக்டா ஆடு தானா வந்து தலையை கொடுக்கு, உன்னை இங்கே முடிச்சு தள்ளுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஞ்சி வாழை உருவிட்டு அவனை கொல்ல போவ அப்போ அந்த பெரிய பாஸ் தடுக்காரு. நம்ம ஹீரோ அவர்கிட்ட எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, நீங்க இத்தனை வருஷமா தேடிட்டு இருக்கிற அந்த கிராண்ட் பிஷர் ஹாலோ அரக்கனை நான் கொல்றேன், ஆனா அப்படி நான் கொண்டுட்டேன்னா உங்க பிடியில இருந்து நீங்க குச்சிக்கே ஃப்ரீ பண்ணிடணும் அப்படிங்க. புதுப்பேட்டை தனுஷ் மாதிரி பென்சில்ல போட்ட கோடு மாதிரி இருந்துகிட்டு அவன் பேசுற பேச்சை கேட்டு லைட்டா இம்ப்ரெஸ் ஆயிட்டா இருந்தான். நம்ம ஹீரோவும் குச்சி கிட்ட நீ எனக்கு ட்ரைனிங் கொடு, அந்த கிராண்ட் பிஷர் அரக்கனை கொண்டு உன்னோட பவரை பல மடங்கு அதிகமா திரும்ப தரேன் அப்படின்னு சொல்ல அடுத்த நாள்ல இருந்து ட்ரைனிங் ஆரம்பிக்கு. தலை பண்ண ட்ரைனிங் விட இவன் பண்ற ட்ரைனிங் வெறித்தனமா இருக்கு. ராத்திரி பகல்னு பாராம 24 மணி நேரமும் ட்ரைனிங் தான். அப்பதான் இவனுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றா. இந்த மாதிரி ஹாலோ அரக்கர்கள் அதோட பாவங்கள் எல்லாத்தையும் நெத்தியில தான் சேர்த்து வச்சிருக்கும், அதனால அதை கொல்றதுக்கு ஒரே வழி அதோட நெத்தியில குத்தி கொல்றதுதான் அப்படிங்க. சரி, இந்த கிராண்ட் பிஷரை எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த கிராண்ட் பிஷர் ஹாலோ அரக்கன் இதுக்கு முன்னாடி என்ன வரணும் அப்படின்னு கேட்க அது ஒரு சின்ன பிள்ளையோட ஆவியா இருந்துச்சுன்னு அவ சொல்றான். உடனே இவன் சின்ன வயசுல பார்த்தது, இவங்க அம்மா இறந்தது எல்லாமே அவனுக்கு ஞாபகம் வர, இது இனிமேல் என்னோட பர்சனலான விஷயம் சொல்லிட்டு இதை சீரியஸ் எடுக்க ஆரம்பிக்கான். அடுத்தடுத்த நாட்கள் விடாம ட்ரைனிங் ஓடிக்கிட்டு இருக்க நம்ம இச்சிகோட ஆளும் சேரும் தூரத்துல இருந்து பார்த்து இவனுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்கறப்போ அந்த ரீப்பரா இருந்துட்டு இப்ப காயலாங்கடை வச்சிருக்காரு அவர் அங்க நின்னுட்டு உங்க ஃப்ரெண்டு ஒரு பெரிய விஷயத்தை எடுத்து சண்டை போட போறான், அதுல அவன் சாவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு, ஆனா ரொம்ப தைரியமா களத்துல இறங்கிட்டான் அப்படின்னு சொல்லி பில்டப் போடுறாரு. ஒரு வழியா பல நாள் ட்ரைனிங்க்கு அப்புறம் முன்னாடி வராத சக்தியெல்லாம் இப்ப அவன் வாளோட ஒரு சின்ன வீச்சிலே வர ஆரம்பிச்சு. ட்ரைனிங் எடுத்து கை திறந்து இப்ப ஒரு வீரனா மாறிட்டான். இது எல்லாத்தையும் அந்த குயின்சி பயலும் சைலண்டா பாத்துக்கிட்டு இருக்கான். இங்க அந்த பெரிய பாசோ அந்த சிவப்பு மண்டைன்ட்ட எனக்கு தெரிஞ்சு இந்த பயலாம் கிராண்ட் பிஷரை கொண்டுக்கிட மாட்டான், அவனை ஒரு இற மாதிரி பயன்படுத்தி அந்த அரக்கனை இங்க வர வைப்போம், ரெஞ்சி நீதாம அவனை கொல்லணும், அந்த அரக்கனை கொன்ன அடுத்த கணம் குச்சிக்கையும் கொன்று அப்படிங்க. என்னென்ன சொல்றீங்க அப்படின்னு இவன் ஆச்சரியப்பட்டு பார்த்தா ஒரு சாதாரண மனுஷனை கூட அவளால கொல்ல முடியல, அவன் கூட அட்டாச் ஆயிட்டான். நம்ம இதை விட பெரிய கேவலம் எதுவும் கிடையாது. இது வெளியே தெரியாம இருக்குன்னா அவளை கொண்டுதான் ஆகணும் அப்படிங்க. இங்க நம்ம ஹீரோ வீட்லயோ அவங்க அம்மாவோட இறந்த தினம் வருது. அவங்க நினைவு நாள்ல அவங்க சமாதிக்கு போய் அஞ்சலி செலுத்தலாம்னு சொல்லிட்டு குடும்பமா உட்காந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாக்குறப்போ நம்ம குச்சிக்கு ஒரு குடும்பம் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றான். அடுத்த நாள் காலங்காத்தாலேயே ஊருக்கு வெளியே இருக்கிற மலையில அவங்க அம்மா சமாதி இருக்கு. அங்க பூங்கத்தோட போய்கிட்டு இருக்காங்க. அவங்க ஐயா முன்னாடி போவ ரெண்டு தங்கச்சிகளை கூட்டுக்கிட்டு நம்ம இச்சிகோ பின்னாடியே வரும். அப்பா பார்த்து ஒரு தங்கச்சி எனக்கு தேன் மிட்டாய் சாப்பிடணும் போல இருக்கு, கார்ல மருந்து வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோமே, சரி நீங்க போங்க நான் எட்டு வரேன்னு இச்சிகோ அதை எடுக்க போறான். அங்க நம்ம குச்சிக்கு அவன் அந்த அரக்கர்களை ட்ராக் பண்ற டிவைஸ் வச்சுக்கிட்டு எதுவும் அரக்க வருடா இல்லையான்னு பாத்துக்கிட்டு இருக்கா. மேல போன அவங்க அப்பா அவங்க மனைவி சமாதிக்கு பூங்கத்தை வச்சுட்டு எமோஷனலா பேசிக்கிட்டு இருக்க இந்த ரெண்டு தங்கச்சிகளும் காட்டுலயே நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன பொண்ணு ஒருத்தி நிக்கா. அதே நேரம் நம்ம குச்சிக்கோட அந்த அரக்கன் டிவைஸ்ல கிராண்ட் பிஷர் அரக்கன் இங்க வந்துட்டான்னு அலாரம் அடிக்குது. அத்தாடி அப்படின்னு சொல்லிட்டு காட்டின திசையில ஓடி போய் பார்த்தனா பச்சை கலர் பாசி மாதிரி பெரிய உருவம் ஒண்ணு நின்னுகிட்டு இருக்கு. அது வேற எதுவும் இல்ல, இவங்க தேடிட்டு இருக்கிற அந்த கிராண்ட் பிஷர் அரக்கன் தான். அப்படியே அதோட கைகளை திறக்குது. அந்த ரெண்டு தங்கச்சியும் உள்ள மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இத பார்த்த நம்ம ஹீரோ குச்சிக்கிட்ட அடிக்க சொல்ல அவ சிவப்பு கிளவுஸ போட்டு ஒரு தட்டு தட்டுறா. உள்ள இருக்கிற ரீப்பர் வெளியே வந்து விடுறான். வாழை எடுத்துக்கிட்டு ஓடுறவன் தங்கச்சிகளை பிடிச்சிருந்த அந்த ரெண்டு அரக்கன் கையையும் வெட்ட தங்கச்சிகள் கீழே விழுந்துடுறாங்க. குச்சிக்கு ஓடி போய் அவங்களை காப்பாத்திடுறா. உன்னை இத்தோட கதையை முடிக்குன்னு சொல்லிட்டு நேரா போய் நெஞ்சில கத்தி ஏந்துறான். அடுத்த செகண்ட் பார்த்தா கத்தி ஏந்தினதே ஒரு அம்மா மாதிரி அவன் கண்ணுக்கு தெரியுது. அவங்க அம்மா இறந்த அந்த நாள் அவனுக்கு ஞாபகம் வர அப்படியே அந்த பிரம்மையில மாட்டிக்கிறான். பின்னாடி இந்த குச்சிக்கு இது வெறும் மாயதான், அது உன்னை ஏமாத்துதுன்னு சொல்லாமே சடார்னு முழிச்சுக்கிறான். அப்போ கிராண்ட் பிஷரு அதோட அகோர முகத்தை காமிக்க இச்சிகோ அதை வெட்டுறதுக்கு ஓடுறான். ஆனா அதுவோ அவனை முழுங்கிட்டு சட்டுன்னு அங்கிருந்து காணாம போயிருது. சத்தம் கேட்டு இச்சிகோட ஐயா ஓடி வர குச்சிக்கு அவளோட மந்திரத்தை வச்சு அவரை மயங்கடிச்சிடறான். கொஞ்ச நேரத்துக்கு இங்க தூங்கிட்டோம் நாங்க வந்துடுறோம்னு சொல்லிட்டு இவ்வளவு ஊரை பக்கம் ஓட ஊருக்குள்ள காமிக்காங்க. நம்ம இச்சிகோ தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான். பின்னாடி இந்த கிராண்ட் பிஷர் அரக்கன் வெறித்தனமா துரத்திக்கிட்டு வருது. ஆனா சாதாரண மக்கள் கண்ணுக்கு இவங்க ரெண்டு பேருமே தெரிய மாட்டேங்காங்க. அந்த அரக்கனுக்கு மேல ஏதோ ஒரு சூறாவளி புயல் போற மாதிரி தெரியுது. நம்ம ஹீரோவும் வாழை வீசிக்கிட்டே ஆயிட்டு இருந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான். அப்ப இவங்க ஸ்கூல் பக்கத்துல இருக்கிற அந்த பர்கர் கடையில உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற நம்ம இச்சிகோ ஆளு சேடு எல்லாருமே வெளியே என்னையா புயல் வீசுது அப்படின்னு பாக்காங்க. அப்ப அந்த கடை செவுத்த உடைச்சிட்டு வந்து இச்சிகோ விடுறான். ஆனா அவங்க யாரு கண்ணுக்குமே இவன் தெரிய மாட்டேங்கான். ஆமால அப்படின்னு இவன் யோசிச்சுட்டு இருக்கும் போதே அந்த அரக்கன் அங்கிருந்து ஒரு பெரிய இரும்பு பலகையை தூக்கி வீச நண்பர்களை காப்பாத்துறதுக்காக இவன் ஓடி போய் வாளால அதை துண்டா வெட்டுறான். அதுல ஒரு பாதி கடையை உடைச்சுக்கிட்டு வருது. ஆனா அங்க நின்ன சேடு அதை ஒத்த கையால பிடிச்சு எல்லாரையும் காப்பாத்திடுறான். அப்ப இச்சிகோ திரும்பி சேடு இவங்களை பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அரக்கன் சண்டை போட போறான். என்னதான் சேடுக்கும் இச்சிகோ ஆளுக்கும் இவன் கண்ணுக்கு தெரியலனாலுமே அவன் அங்க இருந்த மாதிரி உணர்ந்திருக்காங்க. உடனே சேடு அங்க இருந்த மக்கள் எல்லாத்தையும் காப்பாத்தி அந்த இடத்தை விட்டு காலி பண்ணி கூட்டு போவ வெளியே இச்சிகோவோ அந்த அரக்கன் கூட படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கான். அதை பார்த்த குச்சிக்கு அவனுக்கு உதவலான்னு ஓடி வரா. அந்நேரம் அந்த அரக்கன் இச்சிகோ மண்டி போட வச்சு அதோட நகத்தை நெஞ்சில இறக்கிட்டு இருக்கு. அப்ப சட்டுன்னு அங்க பறந்து வருது அந்த நீல கலர் அம்பு. பார்த்தா அந்த கும்சி பையன் வந்து ஹெல்ப் பண்ண வந்திருக்கான். உடனே நம்ம ஹீரோ அவன் பக்கத்துல ஓடி போய் நிக்க, இந்த அரக்கனை நான் பாத்துக்கிறேன், உன்னை எதிர்த்த இழந்துட்டேன்னா அப்புறம் நான் யாரோட சண்டை போடுவேன் அப்படின்னு சொல்ல அடி வாங்கின அரக்கன் அப்படியே பெருசாயி பேயாட்டம் ஆட ஆரம்பிச்சிடறான். உடனே நம்ம ஹீரோ ஓடி போய் ஒரு பஸ்ஸுக்குள்ள ஒளிஞ்சுவிட அந்த அரக்கன் அதோட கைகளை பஸ்ஸுக்குள்ள விட்டு நம்ம ஹீரோ கையை காலனை பிடிச்சு பிக்கிற மாதிரி இழுக்குது. இதை பார்த்து நம்ம கும்சி பைய அம்ப இழுக்க அப்ப குச்சிக்கு வந்து அதோட நெத்தி பொட்டிலே குறி பார்த்து விடு, அப்பதான் அது சாவும் அப்படின்னு சொல்லவுமே இவன் அம்ப இழுத்து சட்டுன்னு விடுறான். ஆனா மிஸ் ஆகி அதோட கண்ணுல இறங்கிடுது. வெறியில அந்த அரக்கன் பஸ்ஸை ரெண்டு துண்டா பிக்க அப்போ அந்த உடசல்கள்ல இருந்து கத்தியோட தாவி நேரா அதோட நெத்தி பொட்டுல இறக்குறான் நம்ம ஹீரோ. அத்தோட அந்த கிராண்ட் பிசல் சோழி முடிஞ்சிருது. அங்க இருந்து விழுந்த நம்ம ஹீரோ சோர்ந்து போய் ஒரு ஓரமா படுத்து கிடக்கான். குச்சிக்கு ஓடி போய் நீ சாதிச்சிட்டல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம குவின்சி பையலும் சிரிச்சுக்கிட்டே அங்க வரான். அப்ப சடார்னு கட்டப்பா ஏந்திர மாதிரி இவன் முதுகுல ஒரு வாள் ஏந்தது. பார்த்தா அந்த சிவப்பு மண்டைய ரெஞ்சி குவின்சி டிரைப்ல கடைசியா மிச்சம் இருந்த இந்த பையலையும் கொண்டுட்டான். அடுத்தது அவன் ஹீரோவை கொல்ல வர குச்சிக்கு வேண்டாம் அப்படின்னு வழிமறிக்கா. அப்ப அங்க வந்த அந்த பெரிய பாசி, ஏதோ குச்சிக்கு உனக்கு கடைசியா ஒரு சான்ஸ் கொடுங்க, அவனை கொன்னுட்டு ஒழுங்கு மரியாதை எங்க கூட வந்துரு அப்படிங்க. இவன் முடியாதுன்னு சொல்ல சிவப்பு மண்டையனை ரெண்டு பேரையும் கொல்ல சொல்லி ஆர்டர் கொடுத்துறான். அப்ப இவன் முன்னாடி நடந்து வர நம்ம ஹீரோ எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த சிவப்பு மண்டையன் பயங்கர ஃபாஸ்டா இருக்கான். ஆனாலும் நம்ம ஹீரோ அவனுக்கு டஃப் கொடுக்கான். அந்த ரெஞ்சி அவன் வாளோட முழு பவர் அன்லீஸ் பண்றான். அது காசி மேட்டு செல்வன் வாளாவே மாட்டிட்டு அதை வேற அவன் சாட்ட மாதிரி விட்டு விட்டு அடிக்கான். ஆனா நம்ம ஹீரோ கோவப்பட்டு ஓடி வந்து அவன் வாளால ஒரு அடி அடிக்கணும். சிவப்பு மண்டையனோட வாளு துண்டா உடைஞ்சிருது. இதுக்கு மேல அவனை சண்டை போட விட்டா நம்ம ஆளு செத்துருவான் புரிஞ்சுக்கிட்ட அந்த பெரிய பாசி, இல்ல மிளகாப்படி கொஞ்சம் நீ தள்ளி நில்லு, இவனை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு முன்னாடி போவும். ஹீரோ இவனை வெட்டுறதுக்காக ஓடி வரான். ஆனா வாமா மின்னல்ல சொல்ற மாதிரி இங்க இருந்து திடீர்னு அந்த பக்கம் போய் நம்ம ஹீரோவால ரெண்டு விரலால பிடிச்சிடறான். அந்த பாசி அவன் வாழை உரையில இருந்து உருவிதான் மாத்துற மாதிரி இருக்கு. நம்ம ஹீரோ நெஞ்சில கோடு வாங்கி கீழே விழுந்துடுறான். அடுத்தது அந்த பாசி குச்சிக்கை கொல்லான்னு போறான். ஆனா கீழே விழுந்த நம்ம ஹீரோ அவளை தொடுறதா இருந்தா என்ன தாண்டி தொடல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எந்திரிச்சு நிக்கான். அதை பார்த்து அந்த பாசியை அறந்து போயிடுறான். என்ன ஆனாலும் அவளை நான் காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லவுமே கோவப்பட்டு ஓடி வந்த பாசி அவன் நெஞ்சில நேர்கோட ரெண்டா பிளந்துடுறான். அவ்வளவுதான், சாப்டர் க்ளோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாஸை திரும்பி குச்சிக்கே பார்க்கான். ஆனா நம்ம ஹீரோ எந்திக்க முடியலனாலும் அவளை ஒண்ணும் பண்ணாதனே இவன் பேண்ட்டை பிடிச்சு இழுக்கான். உன்னை அவளை கொல்ல விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திக்க அதை பார்த்து இந்த பாசை மிரண்டு போயிடுறான். கொல்றதுக்கு கத்திய உருவினாலும் இவன் ஆங்காரத்தை பார்த்து அப்படியே ஸ்டன் ஆகி நிக்க. அப்ப சடார்னு குச்சிக்கு உள்ள பூந்து நம்ம ஹீரோவை மூச்சு தள்ளுறா. என்ன தைரியம்னா எங்க அண்ணன் பேண்ட் பிடிச்சு இருப்ப, சாதாரண மனுஷப்பாய நீ, அவர் காலை தொடுறதுக்கு கூட உனக்கு அருகதை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவ கத்த அவங்க அண்ணனே இந்த கிரிஞ்ச் ஆக்டிங்க பார்த்து சர்ப்ரைஸ் ஆகி பார்க்கான். ஹீரோவை மிதிச்சு ஒரு ஓரமா தள்ளின இவ நேரா அவங்க அண்ணன் முன்னாடி போய் மண்டி போட்டு, அண்ணன் என்ன மன்னிச்சிரு, நான் திரும்ப உங்க குச்சிக்கியாவே மாட்டிட்டேன், இவ்வளவு நாள் இந்த மனுஷங்க உலகத்துல இருந்து நாசமா போயிட்டேன், ஆனா இப்ப நான் மறுபடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஆக்டிங்க போட்டு நம்ம இச்சிகோ உயிரை காப்பாத்துறான். பிறகு கீழே கிடந்த நம்ம இச்சிகோ வாழை எடுத்து கொண்டு வந்து, இப்போ உன் கையால இதை என் நெஞ்சில குத்தி உன்கிட்ட இருக்கிற என் சக்தி எல்லாம் நான் வாங்கிடுவேன், நான் என் உலகத்துக்கு போயிருவேன், உனக்கு நீ எதிர்பார்த்த நார்மல் லைஃப் கிடைச்சிடும், ஆனா நடந்த எல்லாத்தையும் நீ மறந்துடுவ அப்படின்னு சொல்லிட்டு கண்ண கண்ணீர் மல்க அவன் கையில வாழை கொடுத்து இவன் நெஞ்சில ஏந்திடுறான். உடனே ஒரு பிரகாசமான வெளிச்சம் வர நம்ம குச்சிக்கு அவர் ரீப்பர் பவர் எல்லாம் மறுபடியும் கிடைச்சிருது. உடனே அவங்க பாட்டுக்கு திரும்பி அவங்க உலகத்துக்கு நடந்து போயிடுறாங்க. ஹீரோ கண்ணு முழிச்சு பார்த்தா அவன் பெட்ல கிடக்கான். நடந்தது எல்லாமே ஒரு கனவு மாதிரி இருக்கு. ஆனா எப்படி நமக்கு கனவு ஞாபகம் இருக்காதோ அதே மாதிரி இவனுக்கு எல்லாம் மறந்துட்டு. அன்னைக்கு அவன் காலேஜுக்கு கிளம்பி போனான். அவன் கிளாஸ்ல அந்த குயின்சி பையன் உயிரோட இருக்கான். இவனை எங்க பார்த்த மாதிரி இருக்க, என்ன இதுக்கு முன்னாடி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் கேட்டா அவனுக்கு இவனது இல்ல, இவனுக்கு அவனது இல்ல. ஆனா நம்ம குச்சிக்கு உட்கார்ந்திருந்த அந்த கிளாஸ் சீட்ல யாருமே இல்லாதது இவனுக்கு ஏதோ ஒரு எம்டினஸ் உண்டாக்குது. படிக்கலான்னு புக்கை திறந்து பார்க்கான். அதுல ஒரு பக்கத்துல ஏதாவது சீன் போட்ட உன்னை இங்கே கொண்டு வர எழுதிருக்கு. அதை பார்த்து தலைவன் ஒரு ஸ்மைலை விட அதோட இந்த படம்.